Bye. All right, you promised to bring back my train? You're gonna bring it back, right? Okay, good. Bye, Andrea.
Toy ட்ரெயினில் ஒரு ட்ராவல். இது பெரிய பார்க், ரொம்ப மைல் விஸ்தாரம் உள்ள ஒரு பெரிய பார்க். பின்பக்கம் அழகாக மலை, மரங்கள், இதில் நிறைய பார்க்குறதுக்கும் நிறைய இடம் இருக்குது. ஸோ அந்த பார்க்கில் இந்த டாய் ட்ரெயின் இருக்குது. இது பழைய காலத்து ட்ரெயின் மாதிரியே நல்ல விசில் அடிச்சுன்னு புகையெல்லாம் விட்டுன்னு எப்படி அழகாக வளையல் பூச்சி மாதிரி வளைஞ்சு போகிறது பாருங்க. இந்த ட்ரெயினை நம்ம இப்படி வளைஞ்சு போகும்போது பார்க்குறதே ஒரு சந்தோஷந்தான். ஒரு வயசுலேருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் உள்ளவங்களும் இந்த ட்ரெயினில் இருக்காங்க. நம்மளும் இருக்கோம். எல்லோரும் குழந்தைகளோடையும் பேரன் பேத்திகளோடையும் இதில் இருக்கோம். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தால் என்ன, எல்லோரும் குடும்பமாக சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸு குடும்பம் அந்த மாதிரி வராங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க எல்லோரும். ட்ரெயினில் இருக்கிறவங்கெல்லாம் கீழே நடந்து போகிறவங்க, சைக்கிளில் போகிறவங்க, அவங்கள்ட்டலாம் பை சொல்கிறதும் அவங்களும் இவங்களுக்கு திருப்பி பை சொல்கிறதும் நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ட்ரெயின் வந்து எத்தனையோ வருஷமாக இங்கே இருக்குது. அதை நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம டிக்கெட் வாங்கிட்டு அதில் ஏறினதுலேருந்து நம்மளை வந்து அது முதல்ல ஸ்லோ ஸ்பீடில் போனது திடீர்னு அது வேகம் பிடிச்சி ஓட ஆரம்பிச்சிடுறது. அப்போது நல்ல லெவல் கிராசிங் வருது, அதில் வந்து பிரிட்ஜெல்லாம் வருது. ஸோ இப்போ அதில் வர்ற வர ஓ இதெல்லாம் பார்த்த உடனே காட்சிகள்லாம் மாறி மாறி வரும்போது அது வந்து நமக்கு ரம்மியமாக இருக்கு இல்லையா பார்க்குறதுக்கு. இன்றைக்கி வந்து இந்த வின்டர் அதுதான் இங்கே, ஆனாலும் கொஞ்சம் சன்னி டேயாக இருக்குது. ஸோ அதனால் நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. இந்த பாருங்கள், இந்த லெவல் கிராசிங்கில் நம்மளது வந்து தடம் மாறி அடுத்த இதுக்கு போகிறது, அதுவும் ஒரு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்புறம் நிறைய பேர் நடந்து போயிட்டுருக்காங்க, வாக் போகிறாங்க, ஜாகிங் போகிறாங்க. நம்மளும் இந்த ப பிரிட்ஜெல்லாம் தாண்டி முதல்ல ரொம்ப வேகமாக ஓடிட்டு இருந்தது இல்லையா, இப்போ ஸ்டேஷன் கிட்டே வந்தோடனே அதோட ஸ்லோ ஸ்பீடில் அது வர்றது, அதுவும் ஒரு அழகு தான். வந்து எல்லோரும் ஸ்டேஷனுக்கு வந்தோடனே ரொம்ப ஆரவாரமாக நம்மளை வரவேற்று அடுத்த பேட்ச் அதில் ஏற போகிறதும் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. சில சமயம் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த ட்ரெயினை பற்றி ஹிஸ்ட்ரி எல்லாமே சொல்லுவாங்க, அதுவும் ரொம்ப ரசிக்கும்படியாக இருக்கும். நீங்களும் எங்களோட சேர்ந்து இந்த ட்ரெயின் ட்ராவலை என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். Thank you.